வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம கிராஸ் கட்டிங்கோடைய பலன்கள் என்ன, தீமைகள் என்ன, அதாவது ப்ளஸ் மைனஸ். இந்த கிராஸ் கட்டிங் போகிறதுனால என்னென்ன ப்ளஸ் கிடைக்குது, எதென்ன மைனஸ் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு எளிமையாக இதில் நான் இப்போ கிராஸ் கட்டிங் தான் அதை வெட்டியிருக்கேன். ஏன்னா அளவு ப்ளவுஸ் கிராஸ் கட்டிங் தான் கொடுத்துருந்தாங்க. அந்த அளவு ப்ளவுஸ் கிராஸ் கட்டிங் இருக்கிறதுனால நம்ம அப்படியே அதே மாதிரி கிராஸ் கட்டிங்கில் வெட்டியிருக்கோம். ஆனால் அதில் என்ன வந்து நன்மைகள் இருக்குது, என்னென்ன தீமைகள் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த கிராஸ் கட்டிங்கை யாருக்கெல்லாம் அவசியம், யாருக்கெல்லாம் நம்ம தவிர்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? கிராஸ் கட்டிங் மூலமாக என்னென்ன நம்ம இருக்குது, என்ன என்னென்ன அதில் விஷயங்களுக்காக இந்த கிராஸ் கட்டிங்கை போட்டிருப்பாங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு அதில் என்னென்ன விஷயங்கள் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு அதுக்கான விஷயத்தை நம்ம கிராஸ் கட்டிங் அவாய்ட் பண்ணுறோன்னா, கிராஸ் கட்டிங் நம்ம தவிர்க்கும் பொழுது அந்த என்னென்ன விஷயங்கள் நம்ம கவனிக்கணும், இதையும் நம்ம பார்ப்போம். இதில் ப்ளஸ் மைனஸ் முதல்ல பார்த்துருவோம். இப்போது இந்த பாடி வந்து இந்த அளவு இருக்குது. இப்போ இவங்களுக்கு எவ்வளோ லூஸ் வேணுமோ தேவையான லூஸ் அளவு, இப்போ இவங்களுக்கு இவ்வளோ தேவை லூஸ்னாலும் ஓகே வந்துடும், இவ்வளோ லூஸ் தேவைனாலும் வந்துடும், இவ்வளோ லூஸ் தேவைனாலும் வரும். ஓகேவா? பாருங்க, மூ இப்போ நார்மலாக இயல்பாக இவங்களுக்கு இருக்குது. கொஞ்சமாக அப்படி லூஸ் தேவைப்பட்டாலும் ஓகே. இவங்களுக்கு கொஞ்சம் வந்து இன்னும் அதிகமாக லூஸ் வேணும் அப்படி வந்து சுத்தல வேணும் அப்படின்னா கூட இவ்வளோ வந்துடும். இன்னும் நல்லாவே டைட் இழுத்து கொடுக்க வேண்டிய தேவை இருக்குன்னா இழுத்துக்கும். இந்த இழுத்துக்க வேண்டிய தேவை வந்து இதில் பாடி லூஸ் வந்து அட்ஜஸ்ட் ஆகிற தன்மை இந்த கிராஸ் கட்டிங் இருக்குது. இதே நம்ம வந்து இப்போ ஸ்ட்ரைட் கட்டிங்கில் போட்டிருந்தோம்னா குறுக்கில் இழுக்க வேண்டிய அளவு எவ்வளவோ அது ஒரு அரை இன்ச்சுலேருந்து கால் இன்ச்சு அவ்வளோதான், அதுக்கு மேலே எக்ஸ்பெண்ட் ஆகாது. ஆனால் இது கிராஸ்ன்றதுனால நல்லா எக்ஸ்பெண்ட் ஆகுது. இங்க பாருங்க எவ்வளோ தூரம் எக்ஸ்பெண்ட் ஆகுது. அப்போ இது ஒரு காரணம், இழுவத்தன்மை வருது. இது ஒரு காரணம் கிராஸ் கட்டிங் போடுறது. ஓகேவா? அடுத்தது இந்த டாட் பாயிண்ட் உயரம். இது வந்து ஒரு பொதுவான கணக்கில் நம்ம வச்சிடறோம் அப்படின்னா பாருங்க, இப்போ இதுலையும் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு இழுத்து இழுத்து கொடுக்கும். பாருங்க, இப்போ நான் சொல்கிறேன், இப்படி கை வச்சுட்டேன்னா பாருங்க, இவ்வளோ இவ்வளோ வேணாலும் இழுத்து கொடுக்கும், இவ்வளோ வேணாலும் இழுத்து கொடுக்கும், இவ்வளோ வேணாலும் இழுத்து கொடுக்கும். ஓகேவா? இது வந்து இப்போ பத்தரை இன்ச்சு இதில் இருக்குது. பதினொன்று வேணாலும் வந்து அதுவே ஆட்டோமேட்டிக்காக பதினொன்று வந்துடும். பதினொன்றரை வேணாலும் அந்த பதினொன்றைக்கு வந்துடும், பன்னெண்டு வேணாலும் வந்துக்கும். அந்த அளவுக்கு இதில் இழுவத்தன்மை வருது இந்த கிராஸ் கட்டிங்கில். ஓகேவா? அப்போ பாடி லூஸும் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு இழுவத்தன்மை வந்துடுது. எக்ஸ்பெண்ட் ஆகினால அந்த பாடி லூஸ் வந்து உட்காந்துருது. இதே டாட் பாயிண்ட் வந்து நம்ம கணக்கு வந்து ஒரு பொரிதலாக ஒரு தோராயமான கணக்கு வச்சுட்டா கூட அது எவ்வளோ எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு இழுத்து கொடுத்துருது. இப்போ மொத்த முன் முன் உயரமும் கூட தேவைன்னா பாருங்க இழுத்துக்கும், எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தூரம் இழுத்துக்கும். ஓகேவா? ரைட்டு. இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து இப்போ இந்த மாதிரி அட்ஜஸ்ட் ஆகிக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக இந்த கிராஸ் கட்டிங்கு அதிக பேர் வந்து கட்டிங்காக போடுறாங்க. ஏன்னா துல்லியமாக நம்ம கணக்கு போடுறோன்ற கட்டாயம் இல்லை. இந்த கிராஸ் கட்டிங் போடுறதுனால துல்லியமான கணக்கு போடணும், கரெக்டாக பர்ஃபெக்டாக அந்த பாடி லூஸ் வந்து அவங்களுக்கு போய் கரெக்டாக உட்காரணும், இந்த டாட் பாயிண்ட் பர்ஃபெக்டாக இருக்கணும், முன் உயரம் இந்த டாட் பாயிண்ட் கிட்ட வேற முன் உயரம். நான் சொல்கிற நம்ம முன் உயரம் இந்த இடத்த குறிப்பிடுவோம், இந்த முன் உயரத்தை. ஆனால் பொதுவாக குறிப்பிடுறது இந்த இடத்துல முன் உயரம்னு சொல்லுவாங்க, அதையும் பொதுவாக சொல்லுவாங்க. இந்த நிப்பிள் பாயிண்ட் கிட்ட வர்ற உயரம், இந்த உயரத்துக்கும் அட்ஜஸ்ட் ஆனதை மொத்தமாக எவ்வளோ தேவையோ இந்த உயரத்தை நம்ம கம்மியாக வச்சுட்டா கூட இது இழுத்து கொடுத்து அது அட்ஜஸ்ட் ஆயிரும். டாட் பாயிண்ட் இறங்கி நிப்பிள் பாயிண்ட் விட்டு இறங்குனா கூட இறங்கி ஆனால் அந்த முன் உயரத்தை இந்த உயரத்தை இழுத்து சரி பண்ணிக்கிறோம். இப்படியான விஷயங்களை நம்ம கணக்கீடுகளை துல்லியமாக போட வேண்டியதாக தேவையில்லை. அதற்காக தான் இந்த கண கிராஸ் கட்டிங் பெரும்பாலும் பேர் யூஸ் பண்ணுறாங்க, பயன்படுத்துகிறாங்க. ஓகேவா? ஏன்னா பாடி லூஸும் அட்ஜஸ்ட் ஆயிடுது, நெப்பிள் பாயிண்ட்டுக்கு இந்த கிராஸு முன்னுயரம் இதெல்லாமே அதில் அட்ஜஸ்ட் ஆயிடுது. இப்போ அட்ஜஸ்ட் பண்ணிருக்க அப்புறம் நம்ம துல்லியமான கணக்கு போட வேண்டிய கட்டாயம் இல்லை இல்லையா? ஓகே, சரி. இப்போ இதில் மைனஸ் என்ன, மைனஸ் என்ன அப்படின்னா இப்போ பாருங்க, இப்போ லைட்டாக இழுக்கும் பொழுது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் அதிகமாக இழுக்கும் பொழுது ஒரு லைட்டாக மடிப்பு விழுகுது, ரொம்ப அதிகமாக இழுக்கும் பொழுது நல்லா சுருக்கம் விழுகுது. ஓகேவா? இந்த மாதிரி மடிப்பு நல்லா விழுகுதா? அதே மாதிரி இங்கேயும் லைட்டாக இறக்கும்போது தெரியாது, கொஞ்சம் அதிகமாகும் போது இன்னும் கொஞ்சம் அதிகமாகும் போது இங்கேயும் சுருக்கம் வந்துடும். இப்போ இதெல்லாம் வந்து வெளியில் அந்த சுருக்கத்தை நல்லா தனியாக காமிக்கும். அப்போ அது வந்து ஃபினிஷிங்கை கெடுத்துரும், அதோட லுக்கை வந்து மாற்றிடும். இப்போ நான் இதை வந்து உங்களுக்கு ஃப்ரண்டில் காமிச்சிருக்கேன், இதுலேயே நான் வந்து இந்த ப்ளவுஸ்லேயே காமிக்கிறேன் பாருங்க. இந்த ப்ளவுஸில் எப்படி இருக்குன்றது நான் காமிக்கிறேன். இந்த ப்ளவுஸோட இதில் பாருங்க, ஃப்ரண்ட்டு இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ நான் இதை பிடிச்சி லைட்டாக இழுத்து காமிக்கிறேன் பாருங்க, பார்த்தீங்களா? இப்போ இப்படி இழுத்து தான் இந்த இது வந்து மைனஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா? அந்த மைனஸ் ஆனதை இந்த இழுத்தா அது வந்து கரெக்டாக உட்காரும். இந்த இழுத்தை போடும்போது தான் அவங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அப்போ அது இழுக்கும் பொழுது என்ன இருக்குது பாருங்க, இந்த இடத்துல அப்படியே ஒரு மடிப்பு விழுகுது. இந்த ஆமுல் கிட்ட ஒரு மடிப்பு விழுகிறது இதுவும் மெயின் காரணம், முக்கியமான காரணம். இந்த ஆமுல் கிட்ட மடிப்பு விழுகிறது கிராஸ் கட்டிங்கும் முக்கியமான காரணம். கரெக்டாக இந்த இடத்துல இருந்து இது வரைக்கும் விழுகல, இது வந்து மறையிற இடம். இந்த டாட்ல இருந்து இந்த கழுத்து வரைக்கும் பாருங்க, அப்படியே ஒரு மடிப்பு விழுகுது. பாருங்க, தெரியுதா எவ்வளோ பெரிய மடிப்பு, எவ்வளோ சுருக்கமாக விழுகுது பாருங்க. இது இழுத்து, ஏன்னா இது எதனாலனா இது இழுத்து ஆகணும். ரொம்ப கம்மியாக இருந்தால், லைட்டாக கம்மியாக இருந்தால் பரவாயில்ல, ரொம்ப கம்மியாக இருந்தால் அவங்களுக்கு போட்ட ஃபீலிங்கே இருக்காது. அப்போ அது நல்லா ஃபிட்டாக வேணும்னா நல்லா பாடியை டைட் பண்ணிட்டு கிராஸ் கட்டிங்கை போட்டோம்னா அப்போ இழுத்து இந்த மைனஸ் ஃப்ரண்ட்டை மைனஸ் பண்ணியிருக்காங்க, இந்த ப்ளவுஸில் ஃப்ரண்ட்டை மைனஸ் பண்ணியிருக்காங்க, இப்போ பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் மைனஸ் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ இழுவத்தன்மை வருமோ அந்த அளவுக்கு மைனஸ் பண்ணியிருக்காங்க. மைனஸ் பண்ணிவிட்டு அவங்க இழுத்து போட்டுக்கிட்டோம். அப்போ அது கிராஸ் கட்டிங்னு போட்டுட்டு அதை மைனஸ் பண்ணி இழுத்து போடும்பொழுது இந்த சுருக்கம் வருது. இதுக்கு கிராஸ் கட்டிங் போட வேண்டிய கட்டாயமே இல்லை. இதை வந்து நம்ம நேர் கட்டிங்காக கொடுத்து துல்லியமான கணக்கு போட்டிருந்தா இந்த சுருக்கமும் இல்லாமல் அப்படியே அழகாக இந்த படிமானம் வந்து உட்காந்து சூப்பராக இருக்கும். இந்த இடம் வந்து எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் படிமானமாக அப்படியே அந்த போட்டு அந்த ப்ளவுஸை ஃபிட்டிங் போட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஃபீல் அதுதான் வந்து நல்லா இருக்கும். லுக்கும் நல்லாயிருக்கும், ஃபிட்டிங்கும் நல்லாயிருக்கும், அவங்களுக்கு போட்டுக்கிட்ட ஃபீலிங்கும் நல்லாயிருக்கும். கச்சி நம்ம போட்டிருக்கோம், ப்ளவுஸ் வந்து நம்மகிட்ட பர்ஃபெக்டாக நச்சுன்னு இருக்குது, கச்சின்னு போட்டிருக்கோம் அப்படிங்கிற ஒரு ம உணர்வு வந்து கிடைக்கும். ஓகேவா? அதனால நம்ம முடிஞ்ச வரைக்கும் கிராஸ் கட்டிங்கை தவிர்க்கணும். அப்போ நே நேர் கட்டிங் போடணும் அப்படின்னா அதை துல்லியமான கணக்கீடு போடணும், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ துல்லியமான கணக்குன்னா நம்ம என்னென்ன அளவுகள் தேவை, இல்லை அளவு ப்ளவுஸ் வந்து நேர் கட்டிங் இருக்குது. சில பேர் வந்து அளவு கட் அளவு ப்ளவுஸ் நேர் கட்டிங் இருந்தால் கூட இதை வந்து உள் வாங்கின ப்ளவுஸாக போடுவாங்க, கிராஸ் கட்டிங்காக போடுவாங்க, மாற்றிக்கிடுவாங்க, கிராஸ் கட்டிங் போடுவாங்க. சில பேருடைய ஒரு ஒருத்தவங்களோட கட்டிங் மெத்தட் இருக்கும். அதில் நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கவனிச்சிருப்பீங்களா என்னன்னு தெரியல, அதுதான் உங்களுக்கு நான் இதை குறிப்பிடுறேன். இப்போ பாருங்க, இப்போ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா உள்வாங்கி இருக்கு பாருங்க. இப்போ நான் சமநிலையில் போட்டிருக்கேன். இந்த ப்ளவுஸை வந்து இயல்பு நிலையில் நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? இப்போ பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் எவ்வளோ உள்வாங்கி இருக்கு பாருங்க, தெரியுதா? ஆனால் இடுப்பு பார்த்தீங்கன்னா கரெக்டான இயல்பான நிலை இருக்குது. இடுப்பு நாலில் ஒரு பாகமாக இருக்குது, மேலே கரெக்டாக ஏறி விழுகுது இடுப்பு. ஓகேவா? இடுப்பு அப்போ நாலில் ஒரு பங்கம் தான் இருக்குது. இப்படியே வர வர மேல்பாடியை மைனஸ் பண்ணியிருக்காங்க உள்வாங்கின மெத்தடில். இப்போ இவங்களுக்கு உள்வாங்கின மெத்தேடு தேவை அப்படின்னா நேர்கட்டிங்லேயே உள்வாங்கின மெத்தேடு நம்மளால் போட முடியும். அந்த மாதிரி போட்டுக்கலாம். அப்போ வந்து அவங்களுக்கு இந்த இது கிடைக்காது, இந்த மாதிரி ஒரு இழுத்து வர்ற சுருக்கம், அந்த ஒரு மாதிரி சுருக்கங்கள் ரிங்கிள்ஸ் எல்லாம் வராது. அந்த ஃபிட்டிங் நல்லாவே இருக்கும். இவங்களுக்கு உள்வாங்கின மெத்தேடு தேவை இருக்கா அப்படிங்கிறது தெரியல. அது அவங்க வந்து அளவு பெருசாக நம்மகிட்ட கொடுத்துருக்காங்க. நம்ம ஆளை பார்க்கலாம், அளவு எடுக்கல. அளவு எடுத்து வந்து நம்ம ஆளை பார்த்து அளவு எடுத்திருந்தோம்னா என்னென்ன அளவு நம்ம எடுக்கிற முறையில் பார்க்கும்பொழுது இவங்களுக்கு உள்வாங்கின மெத்தேடு தேவையா, கிராஸ் கட்டிங் தேவையா, எப்படியான கட்டிங் இவங்களுக்கு போடணுன்றது நம்மளால் உணர்ந்து பண்ண முடியும். அந்த மெத்தேடை அவங்களுக்கு கொடுக்க முடியும். ஆனால் இது அளவாக வந்திருக்கிறதுனால எனக்கு என்ன தோணுது அப்படின்னா கிராஸ் கட்டிங் இவங்களுக்கு போடணும். அப்போ கிராஸ் கட்டிங் போடும்பொழுது இப்படி இழுத்து கொடுத்துரும். இழுத்து கொடுத்துக்கும் போது அப்போ பாடி லூஸ் வந்துடும். லூஸ் வச்சுன்னா சோல்டர் பிரச்சனை எல்லாமே வரும். அப்போ லூஸ் வரக்கூடாது, ஆனால் கிராஸ் கட்டிங் போடணும். அப்போ ஃப்ரண்ட்டை மைனஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு ஃப்ரண்ட்டை மைனஸ் பண்ணி கிராஸ் கட்டிங் போட்டிருக்காங்க. ஓகேவா? அப்போ அந்த கிராஸ் கட்டிங்கும் போட்டாச்சு. இப்போ ஃப்ரண்ட்டை மைனஸ் பண்ணியாச்சு. இவங்க போடும்பொழுது பார்த்தீங்கன்னா இங்கேயும் இப்படி இழுத்து கொடுத்துரும், இந்த பாகமும் இழுத்து கொடுத்துரும். அப்போ இது நாலில் ஒரு பாகம் மாதிரி கணக்கில் வந்துடும். பேக்கை மைனஸ் பண்ணி பேக்கை ப்ளஸ் பண்ணி ஃப்ரண்ட்டை மைனஸ் பண்ண மெத்தேட் இது. ஆனால் அது கிராஸ் கட்டிங்னால போடும் பொழுது அது இழுத்து வந்து நாலு ஒரு பாகம் கணக்காக வந்துடும். இது எப்படி நாலு ஒரு பாகம் கணக்குன்னு சொல்கிறேன்னா, இப்போ உதாரணத்துக்கு பேக்கில் இப்போ நாற்பது இன்ச்சு அப்பர் செஸ்ட்னு வச்சுக்கோங்களேன். பின் பக்கம் இருபது, முன்பக்கம் இருபது வச்சோம்னா நாற்பது. இதில் முன்பக்கம் இருபது வைக்காம இங்கே ஒம்பது இங்கே ஒம்பது பதினெட்டா வச்சு ரெண்டு இன்ச்சு மைனஸ் பண்ணி இந்த மைனஸ் ரெண்டு இன்ச்சு மைனஸ் பண்ணிட்டு கிராஸ் கட்டிங்கை போட்டாச்சு. அப்போ அது கிராஸ் கட்டிங்கை போடும்பொழுது அந்த நாற்பது வந்துடும். இழுத்து கொடுக்குறதுனால இங்கேயும் பத்து வந்துடும், இங்கேயும் பத்து வந்துடும், பேக்கில் பத்து பத்து இருபது இருக்கு, அப்போ நாற்பது. ஓகேவா? அப்போ இதை நம்ம வந்து நாலில் ஒரு பாகமாக நாற்பது இன்ச்சே வச்சு நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா சரியான கணக்கு இது அவங்களுக்கு சரியாக சரியாக வைக்கணும். ஏன்னா அதில் அரை இன்ச்சு லூஸ் வந்தாலும் ஒரு இன்ச்சு லூஸ் இருந்தாலும் லூஸாக காமிச்சிடும். ஒரு இன்ச்சு அரை இன்ச்சு டைட்டாக இருந்தாலும் ரொம்ப டைட்டாயிரும், போட முடியலை அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் வரும். அப்போ அது துல்லியமாக நம்ம செஞ்சு கொடுக்குற திறமை நம்ம வளர்த்துக்கணும். அது துல்லியமான கணக்கு போட்டு நம்ம அது பண்ண முடியல அப்படின்னும் பொழுது இந்த மாதிரி கிராஸ் கட்டிங்கை போட்டாச்சுன்னா இப்போ ஒரு இன்ச்சு எடுக்க வேண்டிய இடத்துல ஒன்னே கால் இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு கூட இழுத்து கொடுத்துரும். ஒரு இன்ச்சு வேணாலும் இழுத்துக்கும், ஒன்றே கால் இன்ச்சுனாலும் இழுத்துக்கும், ஒன்றரை இன்ச்சுனாலும் இழுத்துக்கும். ஆனால் அதை இழுக்கிறதுனால என்ன ஆகுது பாருங்க, எவ்வளவு தூரம் அந்த சுருக்கங்கள் வருது பாருங்க. இந்த மாதிரி இது வந்து வெளியில தெரியிற இடம், இது ரொம்ப அசிங்கமா அப்படியே தெரியும். நிறைய பேர் பிளவுஸ்ல நீங்க இதை பார்த்துருப்பீங்க. இந்த கரெக்டாக இந்த டாட்ல இருந்து பாருங்க அப்படியே மடிப்பு விழுகுது. இது இந்த மடிப்பு சில காரணங்களால நிறைய காரணங்களால வருது. இது முக்கியமான இதுவும் ஒரு காரணம். ஓகேவா? அப்ப இவங்களுக்கு நம்ம கிராஸ் கட்டிங் கொடுக்கணுமா? இப்போ இது வந்து ட்ரையல் பிளவுஸ் நம்மகிட்ட வந்து இது அளவு பிளவுஸ்க்காக கொரியரில் நமக்கு அமிச்சு ரெண்டு பிளவுஸ் கொடுத்து அவங்க வந்து ஃப்ரண்ட்டுக்கு ஒரு கிராஸ் பட்டி இதுக்கெல்லாம் ஒரு அளவு, பேக் ஃப்ரண்ட் ஸ்லீவுக்கெல்லாம் ஒரு அளவுன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம அதை ரெண்டையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு ப்ளவுஸை உருவாக்கி அவங்களுக்கு நம்ம கொரியரில் அனுப்பி விட போகிறோம். இப்போ நம்ம வந்து கட்டிங் ஆனால் அவங்க அவங்க கேட்ட பிரகாரம் நம்ம செஞ்சுட்டோம். ஓகேவா? அதை நான் உங்களுக்கு பகிரணும் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா இந்த இதெல்லாம் இப்படிலாம் இருக்குது, இது உங்களோட ஷேர் பண்ணால் உங்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன்.
முக்கியமாக நம்ம அந்த என்னென்ன விஷயங்கள், எதுக்கு இந்த கிராஸ் கட்டிங் தேவை, எதுக்கு உள்வாங்கிறது தேவை அப்படிங்கிறத விஷயத்தை புரிஞ்சு நம்ம பண்ணணும். அப்போ இது வந்து இப்படி கிராஸ் கட்டிங் போடும் பொழுது இந்த மாதிரியான சூழல் வரும் அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிய வைக்கணும் கஸ்டமருக்கு. ஏன்னா சில பேர் வந்து கிராஸ் கட்டிங் போட்டு போட்டுக்குதுன்னா அட்ஜஸ்ட் ஆயிரும். ஏன்னா இவங்க நேர் கட்டிங் போட்டால் சரியான ஃபிட்டிங் கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக கிராஸ் கட்டிங் போட்டுருங்க அப்படின் போது அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டால அந்த ஃபிட்டிங் வந்துடும், ரொம்ப டைட் இல்லாமல் அப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கேட்டிருப்பாங்க. சில பேர் கேட்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கிராஸ் கட்டிங்னா தான் நல்லா இருக்கும், கிராஸ் கட்டிங்கிறது வந்து ரொம்ப வந்து ஒரு மேம்பட்ட டெய்லர் தைக்கிறது, நல்ல ஒரு அனுபவசாலிங்க அப்படின்றது அவங்க தான் தைப்பாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் டெய்லருக்கு மட்டும் தான் கிராஸ் கட்டிங் போட முடியும், அதனால கிராஸ் கட்டிங் வந்து நம்ம போட்டுக்கணும், நம்மளும் போட்டுக்கணும் அப்படிங்கிற ஆசையில கிராஸ் கட்டிங் போடுறாங்க. நம்ம ஸ்ட்ரைட் கட்டிங்லேயே ஃபிட்டிங் சூப்பராக கொடுத்துட்டோம்னா ஃபிட்டிங் தான் அவங்களுக்கு தேவை, கிராஸ் கட்டிங் தான் இல்லை ஃபிட்டிங் கொடுக்கணும் இல்லை. ஏன்னா இப்போ கிராஸ் கட்டிங் வந்து பெரும்பாலும் எதுக்காக நான் என்னோட அபிப்பிராயம் என்னென்னா, சில பேருக்கு வந்து அந்த ஸ்கின் பிரச்சனை இருக்கும், சில பேருக்கு வந்து மூச்சு முடுற மாதிரியான ஒரு உடல் ரீதியான இது இருக்கும். அப்போ அவங்களுக்கு ரொம்ப போட்டு அழுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் அந்த கொஞ்சம் அந்த போட்ட ஃபீல் இருக்கணும், ஆனால் கொஞ்சம் ஃப்ரீயாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அது வந்து இவ்வளவு தூரம் இழுக்க வேண்டியது வராது. அப்போ கூட கொஞ்சமாக அவங்களுக்கு அந்த எக்ஸ்பெண்ட் ஆகி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி அந்த ஒரு பனியன் கிளாத்தான பனியன் கிளாத் போட்டால் எப்படி ஒரு ஃபீல் இருக்குமோ அது மாதிரியான ஒரு ஃபீல் கொடுக்கறதுக்கு அந்த ஒரு உடல் அமைப்பு இருக்கிறவங்களுக்கு தான் அதிக பேர் கிராஸ் கட்டிங்க்கு தேவை. ஆனால் கிராஸ் கட்டிங் உருவானது அதிக பேர் உருவாக்கி விட்டது காரணம் இந்த மாதிரி கணக்கீடு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அட்ஜஸ்ட் ஆயிருமே அப்படிங்கிறதுக்காக கிராஸ் கட்டிங் அதிகமாக பழக்கி விட்டாங்க. சரியா? ஆனால் கிராஸ் கட்டிங்கோட தேவை யாருக்கெல்லாம் தேவையோ அவங்களுக்கு தான் போடணும். இன்னும் கிராஸ் கட்டிங் அப்படியெல்லாம் போடணும் அப்படின்னா ஆஃப் பிரின்சஸ் கட்டில் நீங்கள் வெளிப்பார்வையில நேர் கட்டிங் கொடுத்து உள்ளுக்குள்ளே வந்து கிராஸ் கட்டிங் கொடுக்கலாம். கட்டுவரி, ஆஃப் பிரின்சஸ் கட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் பிரின்சஸ் கட்டு இதுல எல்லாம் நம்ம வந்து கிராஸ்க்கும் கொடுக்கலாம். ஆனால் வெளிப்பார்வையில கிராஸ் இருக்காது. இந்த மாதிரி கட்டிங்கை நம்ம கொடுக்கலாம். அவங்களுக்கு கிராஸ் கட்டிங் தேவை. அந்த ஒரு முன் நடுப்பாடிக்கும் மேல்பாடிக்கும் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் நிறைய வித்தியாசம் இருக்கும். அப்போ அவங்களுக்கு வந்து அந்த அன்னியவனான உடம்பா இருக்கும், இல்லைன்னா டிஃப்ரென்ஸ் அதிகமாக இருக்கும் பொழுது அப்போ அவங்களுக்கு தேவை இருக்குது. அதிகமான தேவை இருக்கும் பொழுது அந்த கிராஸ் கட்டிங் எக்ஸ்பெண்ட் ஆக வேண்டிய தேவை நடுப்படி அளவு ஃபர்ஸ்ட் அளவில் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ அவங்களுக்கு வந்து ரொம்ப போட்டு அழுந்தின மாதிரி இருக்கக்கூடாது. அப்போ கிராஸ் கட்டிங் கொடுக்கணும் அப்படின்னா ஆஃப் பிரின்சஸ் கட்டில் கிராஸ் கட்டிங் கொடுக்கலாம், கட்டுவரியில் பிரின்சஸ் கட்டு கொடுக்கலாம், பிரின்சஸ் கட்டில் வச்சு நம்ம கொடுக்கலாம். இந்த த்ரீ டாட் ப்ளவுஸ் மாதிரியே அந்த ஆஃப் பிரின்சஸ் கட்டோட அமைப்பு. அப்போ அதில் ஒரு பாகத்தை நம்ம கிராஸ் கட்டியில் கொடுத்து ஆனால் வெளியில தெரியிற பாகம்லாம் ஸ்ட்ரைட் கட்டிங்கில் வந்துடும். அது பார்க்கறதுக்கு ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்கும். அப்போ அதுதான் கிராஸ் கட்டிங்கை இப்படி அவங்களுக்கு தேவையான கிராஸ் கட்டிங் அப்படியே கொடுக்கணும். ஏன்னா கிராஸ் கட்டிங் வந்து உடல் அமைப்புக்காகவும் உடல் அவங்களோட உடல் அமைப்புனாலையும் ப்ளஸ் இந்த மாதிரி தேவைக்காகவும். ஓகேவா? அந்த முன்ன பின்ன இருக்கிற அளவுகள் ரொம்ப கூடுதலான அளவுகள் மிடில் செஸ்ட் அளவு அதிகமாக இருந்தால் அப்போ அவங்களுக்கு வந்து மேல்பாடியோட அளவுக்கும் நடுப்பாடி அளவுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கும். இடுப்புக்கும் இந்த மாதிரியான வித்தியாசங்கள் இருக்கும் பொழுது அப்போ அவங்களுக்கு கிராஸ் கட்டி கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா ஒரு சில இடத்துல மட்டும் எக்ஸ்பெண்ட் ஆக வேண்டிய தேவை இருக்குது. ஆனால் அப்பர் செஸ்ட்ல வந்து நமக்கு இந்த மாதிரியான இழுவத்தன்மை வர வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேவா? அங்கே நமக்கு சரியான நம்ம கொடுத்துட்டு மீதி இடத்துல நமக்கு இழுவத்தன்மை வேணும், அந்த எக்ஸ்பெண்ட் ஆக வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னா அங்கே நம்ம கிராஸ் கட்டிங்காக கொடுக்கலாம். அப்போ அந்த கட்டிங் மெத்தேடுகள் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம ஃபுல்லாக கிராஸ் கட்டிங் கிராஸ் கட்டிங் போக வேண்டிய தேவை இருக்காது. ஓகேவா? இதெல்லாம் நீங்கள் இதை உங்களுக்கு நான் டிப்ஸாக பகிரணும்னு தோணுச்சு.
பகிர்ந்துருக்கேன். இதுலேருந்து உங்களுக்கு இதில் எப்படி இருக்குது, பயனுள்ள தகவலாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக நீங்கள் வந்து கருத்து பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம தையல்துறை சேனலில் பயணிக்கலாம். நன்றி.